ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இது வரைக்கும் சம்மர் சீசனில் செடிகள்லாம் கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. இப்போ எல்லா இடம்லையுமே பொதுவாக மழை பெய்ய ஆரம்பித்ததுனால செடிகளெல்லாம் ரொம்ப நல்லா நல்லா ஹாப்பியாக இருக்காங்க இல்லையா? செடிகளை பார்த்தாலே தெரியுது இல்லையா, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க பாருங்கள். இதுக்கு காரணம் மழை தண்ணியில் செடிகளுக்கு தேவையான நிறைய மினரல்ஸும் இருக்குது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இதுக்கு கூட நம்ம வந்து தோட்டத்தில் அதிக நேரம் இந்த மழை நேரங்களில் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம் இல்லையா? அதிகமாக தண்ணி கொடுக்க வேண்டாம், உரம் கொடுக்க வேண்டாம். ஆனால் ரோஜா செடிகளை கொஞ்சம் அதிக கவனமாக பார்த்துக்கிடணும். ஏன்னா மழைக்காலத்தில் தான் ஃபங்கல் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த தண்ணி மழை பெய்யறனால நிறைய நேரம் தண்ணியில் இந்த செடிகள் இருக்கிறதுனால காற்றில் இருக்கிற ஃபங்கல் பாக்டீரியாக்கள் இந்த நேரத்தில் தான் ஆக்டிவேட் ஆகும். நம்ம ஃபங்கல் பிரச்சனை வந்து செடிகளை பார்க்காம இருந்தோன்னா இந்த செடிகள் வந்து அதில் ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து சீக்கிரமாக நம்ம அட்டாக் ஆயிரும் இல்லையா? இது வராமல் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி உள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக புற்களை அகற்றுதல். பக்க வேரில் இருக்க புல் இருக்கும் இல்லையா, அந்த புல்லெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ புல்லெல்லாம் நம்ம எடுக்காமல் இருந்தோம்னா இந்த பாட் நம்ம போட்டுப்போம் இல்லையா, வேரில் போட்டிருக்க உரங்கள் எல்லாத்தையும் இந்த புல்லே சாப்பிட்ரும். வேர் படறதுக்கு இடம் இருக்காது. புல் வந்து புல்லோட வேர்கள் வந்து ரோஜாவுடைய வேர்கள் வந்து நெருக்கிறதுனால வேர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்காது. இன்னொன்று இதோட சத்துக்களை எல்லாமே, செடிக்குள்ள சத்துக்களை எல்லாமே புல் வந்து சாப்பிட்ரும். அதனால் கண்டிப்பாக வேர் பகுதியில் உள்ள புல்லெல்லாம் நம்ம பிடுங்கி எடுத்துடணும். ரெண்டாவதாக இந்த மலர்ந்த பூக்கள், பூத்து முடித்த பூக்கள் இருக்குல்ல, இதை வந்து கட் பண்ணி விடுறது. இப்படி நம்ம கட் பண்ணி விடுறதுனால புதிய தளிர்கள் வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு, தளிர்கள் சீக்கிரம் வந்து புதிய பூக்கள் பூக்கிறதுக்கு, நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் பூத்து முடித்த காம்புகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். மூணாவதாக இந்த டைபேக் ப்ராப்ளமில் கம்புகளை வந்து நம்ம வெட்டி எடுக்கிறது. டைபேக்னால் ஒரு இடத்துல நம்ம கம்புகளை வந்து வெட்டி விட்டுருப்போம், அதுக்கு கீழ்ப்பாகத்தில் காஞ்சிட்டே வரும், மேலேருந்து கீழே வரைக்கும் காஞ்சிட்டே வரும். இதுக்கு பேர் தான் டைபேக்கு. இப்போ நம்ம இந்த டைபேக் ப்ராப்ளம்ல கம்புகளை என்ன செய்யணும்னாக்க, க்ரீன் கலர் இருக்கும் இல்லையா, இந்த க்ரீன் கலராக இருக்கிற இடத்துல வச்சு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு இந்த ஆலோவேரா ஒரு பீஸை வச்சு விட்டோம்னாக்க அதுக்கு மேலே அதுக்கு கீழ்ப்பாகத்தில் ஸ்ப்ரெட் ஆகாது. அந்த டைபேக் ப்ராப்ளம் வந்து இதோட நின்றோம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே உள்ள தண்டுகளை வந்து நம்ம பாதுகாக்கலாம். இது வரைக்கும் நம்ம வெட்டி எடுத்துட்டோம்னா இதுக்கு மேலே உள்ள கம்புகள் வந்து புதிய துளிர்கள் வந்து பூக்களும் வரும். அதனால் டைபேக் கம்புகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
அது மாதிரி மழைக்காலங்களில் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கணும். 15 நாள் இடைவெளி விட்டாவது கண்டிப்பாக நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஆனாலும் இலைக்கு அடியில் இருக்கிற பூச்சிகள் வந்து போகாது. அதனால் நம்ம இலைக்கு அடியிலையும் செடிகளுடைய தண்டுகளுக்கு மேலேயும் எல்லா இடங்கள்லையும் படுறது மாதிரி நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள் 15 நாளைக்கு ஒருக்கா நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அது கெம்மாக இருக்கலாம், எக்ஸோடஸாக இருக்கலாம், இல்லை வேப்பெண்ணெய் ஸ்ப்ரேயாக இருக்கலாம். ஏதோ ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம செடிகளுக்கு மேலே தெளிச்சிட்டு வரணும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணுறது. பாருங்க, மழைக்காலங்களில் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். க்ரீன் கலரில் இருக்கிற இலைகளெல்லாம் மறுநாள் பார்த்தீங்கன்னா வெள்ளை கருப்பு கலரில் ஆகி மொத்த இலைகளும் மஞ்சளாகி தொலைஞ்சிரும். ஒரு நாள் 2 இலையில வந்த மாதிரி இருக்கும். அடுத்த நாள் இந்த தண்டு ஃபுல்லும் உள்ள இலைகள் எல்லாம் பாதிக்கப்படும். அதனால் இது வந்து ஃபங்கல் அட்டாக்னால வர்றது. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபங்கிசைடு, சாஃபாக இருக்கலாம், இல்லைன்னா பபிஸ்டனாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஃபங்கிசைடு வந்து 15 நாள் இடைவெளி விட்டு நம்ம செடிகளுக்கு மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். இதனால் இந்த ஃபங்கல் அட்டாக்லேருந்து நம்ம ரோஸ் செடியெல்லாம் பாதுகாக்கலாம். ஆறாவதாக பேபி பிளான்ட்ஸை பாதுகாக்கிறது. நம்ம குச்சி வச்சு நட்டு இப்போ தான் தழுக்க வச்சுருப்போம். இல்லை 30 ரூபாய் ரோஸ் பிளான்ட்ஸ் வாங்கி நம்ம அப்போ தான் நம்ம பிளான் பண்ணியிருப்போம். இந்த செடிகளை வந்து நம்ம பாதுகாக்கணுன்னா எப்போவும் மழை படாத மாதிரி தனியாக எடுத்து வைக்கணும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக படாத மாதிரி தனியாக எடுத்து வச்சோன்னா தண்ணியில் தேங்காது. இதோட வேர்கள் வந்து ரொம்ப சின்ன வேர்களாக இருக்கும். இது வந்து மழை தண்ணியில் அழுகி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் சின்ன பிளான்ட்ஸை வந்து நம்ம தண்ணி படாதது மாதிரி எடுத்து வைக்கணும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணுறது. பிளான்ட்ஸ் வந்து பெரிய பிளான்ட்டாக இருக்கும், சின்ன தொட்டியில் வச்சுருப்போம். சம்மரில் எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணியிருக்க மாட்டோம், ரீபாட் பண்ண மாட்டோம். சம்மரில் கண்டிப்பாக ரீபாட் பண்ணக்கூடாது. அப்போ இந்த சின்ன தொட்டிலேருந்து இதுக்கு அடுத்த சைஸ் இல்லைன்னா இதுக்கு கொஞ்சம் பெரிய தொட்டியில் நம்ம ரீபாட் பண்ணி வைக்கலாம். அந்த மழைக்காலங்களில் வைக்கிறதுனால செடி வந்து சீக்கிரமாக சர்வைவாகி வந்துடும். இப்போ ரீபாட் பண்ண வேண்டிய ரோஸ் செடிகளை வந்து ரீபாட் பண்ணுறதுக்கு இந்த ரெய்னி சீசனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. நம்ம செடிகளுடைய வேர்ப்பாகத்தில் மழை முடிஞ்ச அப்புறமும் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. ஃபுல்லும் வாஷ் அவுட் ஆகி போயிடணும். நம்ம கார்டனில் வந்து பார்க்குறப்போ ஏதாவது தொட்டியில் தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா அதை சரிச்சு கீழே விட்டுருங்க. இல்லைன்னா வேரழுகல் நோய் வந்துச்சுன்னாக்கே செடி வந்து பாதிக்கும். அதனால் தண்ணி தேங்காத மாதிரி இந்த மழை நேரத்தில் ரோஸ் பிளான்ட்ஸை பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.